மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே வாழ்கின்ற எல்லா மனிதர்களுமே பிறர் தங்களை அன்பு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றவர்கள். ஏனென்றால் வாழ்விலே நமக்கு உயிரோட்டத்தோடு இருப்பதற்கு ஒரு சிறந்த வழி அன்பு செய்வதும் அன்பு செய்யப்படுவதும். அந்த விதத்திலே இந்த அன்பு செய்யப்படுதலை பற்றி ஜோசியா ஹோலாண்ட் என்ற அறிஞர் கூறும் ஒரு கூற்றை பாருங்களேன். The secret of being loved is in being lovely, and the secret of being lovely is in being unselfish. ஒருவர் பிறரால் நேசிக்கப்பட காரணம் என்னவெனில், அவர் தன்னலமற்றவராகவும் நேசிக்கப்படத்தக்கவராகவும் இருப்பதே. நண்பர்களே, மற்றவர்கள் நம்மை எப்போது நேசிக்கின்றார்கள்? நான் ஒரு சுயநலவாதியாக இருந்து கொண்டு என்னையே ஒரு வட்டத்திற்குள் விட்டு மற்றவர்களோடு எந்த தொடர்புமில்லாமல் நான் வாழும்போது மற்றவர்கள் என்னை அன்பு செய்வதற்கு வாய்ப்பில்லை. மாறாக நான் எனது என்ற அந்த வட்டத்தை விட்டு வெளியே சென்று அடுத்தவர்களோடு நான் பழகும்போது, அடுத்தவர்களை அன்பு செய்யும்போது, அடுத்தவர்களை நான் நேசிக்கும்போது அவர்களும் என்னை நேசிக்கின்ற வாய்ப்பு நிறைய உண்டு. அதனால்தான் ஜோசியா ஹோலான் என்பவர் இப்படி கூறுகிறார், ஒருவர் பிறரால் நேசிக்கப்பட காரணம் என்னவெனில் அவர் தன்னலமற்றவராகவும் நேசிக்கப்படத்தக்கவராகவும் இருப்பதே. ஒருவர் எப்போது நேசிக்கப்படத்தக்கவராக மாறுகின்றார்? அவர் தன்னலமற்றவராக இருக்கும்போது, அடுத்தவர்கள் மீது அக்கறை காட்டும்போது, அடுத்தவர்கள் மீது தனது கவனத்தை செலுத்தும் போது, தான் என்ற அந்த வட்டத்திலிருந்து வெளியே வரும்போது. எனவே நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்தாலும் நான் எனது என்ற அந்த வட்டத்தை விட்டு வெளியிலே வரும்போதுதான் அடுத்தவர்கள் என்னை நேசிக்க அங்கே வாய்ப்பு இருக்கிறது. என்னையே நான் தனிப்பட்ட ஒரு உலகிலே ஒரு வட்டத்திற்குள் அடைத்து கொள்ளும்போது அடுத்தவர்கள் என்னை நேசிக்க வாய்ப்பு இல்லாமல் போகிறது. எனவே இந்த அறிஞர் கூறும் இந்த கருத்தை நினைவில் கொள்வோமா? ஒருவர் பிறரால் நேசிக்கப்பட காரணம் என்னவெனில் அவர் தன்னலமற்றவராகவும் நேசிக்கப்படத்தக்கவராகவும் இருப்பதே. நாமும் முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.